வணக்கம் நண்பர்களே, அனைவரும் நலமாக இருப்பீர்கள். இன்றைக்கு சூரியனின் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் பதிவுகளை பார்ப்போம். ஜோதிஷம் என்ற சொல்லுக்கு ஜோதியை, அதாவது ஒளியை பற்றி சொல்லுவது என்று பொருள். இன்னும் துல்லியமாக சொன்னால் அறிவெனும் ஒளி என்று அர்த்தம். அறிவுதான் ஒளி என்ற பொருள் கொண்ட வார்த்தையை தலைப்பாக கொண்டுள்ள இந்த தெய்வீக சாஸ்திரத்தில் அறிவிற்கு எதிரான மூட நம்பிக்கைகளுக்கு நம் தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் ஒருபோதும் இடம் தரவில்லை. எந்த ஒரு மதிப்பு வாய்ந்ததையும் தெய்வம் அருளியது என்று சொல்வது நமது மரபு. நம்முடைய மேலான இந்து மதத்தின் உன்னதமான புராண இதிகாசங்களில் நமது தெய்வீக வரிகளை அடிக்கடி காணலாம். அநேக இடங்களில் இதை பிரம்மன் உபதேசித்தார், இதை சிவபெருமான் இவருக்கு அருளினார் என்று நீங்கள் படித்திருக்கலாம். மனித முயற்சியினால் கண்டுபிடிக்க முடியாத அற்புதங்களை கொண்ட இந்த கலையின் உன்னதமான சில சூட்சும விஷயங்கள் கிரகங்களின் காரகத்துவங்கள் மற்றும் ராசிகளின் ஆதிபத்தியங்கள் போன்றவை நமது ரிஷிகள் தவம், தியானம் போன்ற ஆன்மீக உச்சநிலைகளில் மனம் அடக்கி பரம்பொருளுடன் ஒன்றி இருந்தபோது எல்லாமல்ல இறைசக்தியால் அருளப்பட்டவை. சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த கணித மேதை ராமானுஜம் தனது சிக்கலான சில கடிதங்களுக்கான விடை தனக்கு பிரபஞ்சத்திலிருந்து நேரடியாக கிடைத்தது என்று சொல்லியிருக்கிறார். அதோடு சில தியரிகள் அல்லாத அவரது நேரடி விடைகளை அவர் எப்படி எழுதினார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் இன்று வரை கணித ஆராய்ச்சியாளர்கள் திணறுகிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதை போலவே உலகின் வேறு எந்த ஜோதிட முறையிலும் இல்லாத வேத ஜோதிடத்திற்கு மட்டுமே உள்ள தனிச்சிறப்பான மனித வாழ்வை பிறந்ததிலிருந்து இறுதி வரை பகுதி பகுதியாய் பிரித்து பலன் சொல்லும் தசாபுக்தி கணக்கீடுகளை பராசர மகரிஷி எப்படி அமைத்தார் என்பதும் இன்று வரை யாரும் அறியாத ஒரு தேவரகசியம்தான்.
ஒரு மனிதனின் வாழ்வை 120 வருடங்களாக அவர் எந்த கணக்கில் எடுத்துக்கொண்டார்? அந்த 120 வருடங்களையும் 9 கிரகங்களுக்கும் சமமாக இல்லாமல் கேதுவுக்கு 7 வருடங்கள், சுக்கிரனுக்கு 20 வருடங்கள், சூரியனுக்கு 6 வருடங்கள், சந்திரனுக்கு 10 வருடங்கள், செவ்வாய்க்கு மீண்டும் 7 வருடங்கள், ராகுவிற்கு 18 வருடங்கள், குருவிற்கு 16 வருடங்கள், சனிக்கு 19 வருடங்கள், புதனுக்கு 17 வருடங்கள் என எதன் அடிப்படையில் பிரித்தார் என்பது ஒரு மாபெரும் பிரம்ம ரகசியம். அதனினும் மேலாக ஒரு கிரகத்தின் ஆளுமை அளவினும் தசை வருடங்களுக்குள் மற்ற கிரகங்களின் செயல்பாடுகளை மாதங்கள் அடங்கிய 9 பிரிவுகளாக புத்திகள் எனவும் அவர் பிரித்திருக்கிறார். அந்த புத்திகளையும் 9 பிரிவுகளாக வாரங்களாக்கி அந்தரங்கள் எனவும் அதனுக்குள்ளும் நுணுக்கமாக உள்ளே சென்று 9ஆக பிரித்து நாட்கள் மணிக்களாக்கி சூட்சமம், பிராணன், சித்திரமன், நிமிடம் என வினாடிகளாக மாற்றி மகரிஷி பராசரர் அருளியிருப்பது மனிதகுல வரலாற்றிலேயே மிகப்பெரிய கணித சமன்பாடு. உலகின் மிகப்பெரிய கணித நுட்பம் இதுவாகத்தான் இருக்க முடியும். இவைகள் எதன் அடிப்படையில் அவர் அமைத்தார் என்பதை யாராலும் அறிய முடியவில்லை. மனித வாழ்வின் நிகழ்வுகளை நொடிக்கணக்கில் துல்லியமாக அவரது இந்த கணக்கீடுகள் ஏதேனும் ஒரு உன்னத கணத்தில் ஒரு தெய்வீக நிலையில் பரம்பொருளே நேரடியாக பராசர மகரிஷிக்கு அருளிருக்க முடியுமே அன்றி மனித எத்தனத்தில் அமைக்கப்பட்ட கணிதங்கள் இல்லை இவை. ஜோதிடத்தின் தலைவன் சூரியன்தான். நாமும் நாம் தோன்றுவதற்கு ஆதாரமான இந்த பூமியும் உருவாக காரணமான சூரியன் எனும் இந்த மாபெரும் ஒளியால் தான் பஞ்சபூத கிரகங்கள் எனப்படும் குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி ஆகிய 5 கிரகங்களும் தோன்றின. கிரகங்கள் அனைத்தும் சூரியனிடமிருந்து பெறும் ஒளியை மற்ற கிரகங்கள் மீது பிரதிபலிக்கின்றன. மற்றவைகளின் ஒளியை வாங்கி கொள்கின்றன. இதை வாங்கும் பிரதிபலிக்கும் ஒளிக்கலப்பு தான் உலகில் உயிரினங்கள் உருவாக காரணமாக இருந்தது.
ஜோதிடத்தின் மூலக்கருத்தே உலகில் இருக்கும் ஒவ்வொரு உயிரையும் அதன் செயல்களையும், அதாவது மனிதனையும் அவன் சிந்தனைகளையும் சூரியனும் சூரியனை போன்ற ஒளிபொருந்திய ஏனைய நட்சத்திரங்களும் மற்ற கிரகங்களும் ஆக்கிரமித்து இயக்குகின்றன அல்லது கட்டுப்படுத்துகின்றன என்பதுதான். ஒளியே ஜீவன். மூலாதாரமான ஒளியை முன்னிலைப்படுத்துவதுதான் நமது மேலான இந்து மதம். உலகின் மிக மூத்த ஆதிமதமான நமது இந்து மதம் சிவம் எனும் செம்பொருளான சூரியனைத்தான் மூல முதல்வனாக வழங்குகிறது. சூரியன் இல்லையேல், அதன் ஒளி இல்லையேல் இந்த பூமி இல்லை, கிரகங்கள் இல்லை, நீங்கள் இல்லை, நான் இல்லை, இந்த புல் பூண்டுகளும் இல்லை. ஒவ்வொரு இந்துவும் மாலையில் சூரியன் மங்கும் நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றுவது ஒளியின் மகத்துவத்தை நம் முன்னோர்கள் உணர்ந்து நமக்கும் அதை சொல்லி தந்ததால் தான். பகலில் நமக்கு ஒளியை தந்து நம்மை வாழ வைக்கும் சூரியனும், இரவில் சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று நம்மை ஒளியூட்டும் சந்திரனும் இதன் காரணமாகவே ஜோதிடத்தில் முதன்மை கிரகங்களாக, அதாவது ஜோதிடத்தின் தந்தையும் தாயுமாக ஆக்கப்பட்டனர். இதன் காரணமாகவே 12 ராசிகளில் முதன்மை ராசியான மேசத்தில் சூரியனுக்கு முழு பலம் எனப்படும் உச்சமெனவும், இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சந்திரன் இருக்கும்போது அவருக்கு உச்சம் எனப்படும் முழு பலமும் நமது ஞானிகள் வகுத்தனர். இதையே சற்று வேறு வகையில் சொல்லப்போவேமே ஆனால், சூரியன் முழு ஆற்றலுடன் சுட்டெரிக்கும் சித்திரை மாதத்துக்குரிய மேசராசி ராசிகளில் முதன்மை ராசியாக ஆக்கப்பட்டது. கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை அன்று ரிஷபராசியில் இருந்து சூரியனின் ஒளியை பிரதிபலிக்கும் பௌர்ணமி நிலவு மிக பிரகாசமாக இருப்பதை கண்டுதான் சந்திரன் முழு பலம் பெறும் ரிஷபராசி இரண்டாவதாக உருப்பெற்றது. ஜோதிடப்படி நவக்கிரகங்களில் ஒளிக்கிரகங்கள் என போற்றப்படும் சூரியனும் சந்திரனுமே முதன்மையானவை. நமது பூமி சூரியனை சுற்றி வரும் 360 டிகிரி கொண்ட நீள்வட்ட பாதையை சமமான பங்கு கொண்ட 12 ராசிகளாக நமக்கு ஞானிகளால் அமைக்கப்பட்டது. இந்த பாதையில் கிரகங்கள் இயங்கும்போது சில ராசிகளில் பலம் பெறுகின்றன, சிலவற்றில் பலம் இழக்கின்றன என்று ஜோதிடம் சொல்லுகிறது.
அதாவது தங்களின் சுற்றுப்பாதையில் குறிப்பிட்ட சில ராசிகளில் நுழையும் போது கிரகங்கள் தங்களின் ஒளி அளவை இழக்கின்றன அல்லது தாங்கள் பெறும் ஒளி அளவில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கின்றன என்றும் வேத ஜோதிடம் கண்டுணர்ந்தது. இதனை ஸ்தான பலம் என்று கூறி கிரகங்களின் வலுவை உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி, நட்பு, சமம், பகை, நீசம் எனவும் சோதிடம் வகைப்படுத்துகிறது. உதாரணமாக குரு மகர ராசியில் இருக்கும்போது முற்றிலும் பலம் இருக்கிறார், பலம் இழக்கிறார், அதாவது நீச நிலையில் இருக்கிறார். சனி துலாம் ராசியில் வலுவாகிறார், அதாவது உச்ச நிலையில் இருக்கிறார். புதன் கன்னிராசியில் முழு பலத்தை பெறுகிறார்.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எய்து இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு.